ஹாய் ஆல், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel Nurses Gallery. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஜாப் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது district health society திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒர்க் பண்ணுறதுக்கான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான். இதில் என்ன ஜாப்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆடியாலஜிஸ்ட்டு, ஸ்பீச் தெரபிஸ்ட் கேட்டிருக்காங்க, ஆக்குபேஷனல் தெரபிஸ்ட் இருக்குது, special educator for behavioural therapy வந்து ஒரு போஸ்ட் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து bachelor master degree in special education intellectual disability முடிச்சிருக்கவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். மல்டிபர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டேட்டா ப்ராசஸிங் அசிஸ்டன்ட் கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ANM ஸ்டாஃபும் கேட்டிருக்காங்க. இதுக்கு ANM qualification around வந்து 14,000 கிட்ட சேலரி இருக்கும். 8 வேகன்சி கிட்ட இருக்குது. தேவைப்படுறவங்க வந்து அதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டு 30/6/2025 ஈவினிங் 5 ஓ கிளாக்ல அப்ளிகேஷன் போடுற மாதிரி போய் சென்ட் பண்ணணும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் டேரெக்டாக போய்ட்டு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து போஸ்டர்லேயும் சென்ட் பண்ணலாம். அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணுறதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வெப்சைட்டோட லிங்க் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த வெப்சைட்லேருந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ டேரெக்டாக கொடுக்குறனாலும் வந்து அப்ளிகேஷன் போய்ட்டு டேரெக்டாக கொடுக்கலாம். அப்ளிகேஷன் வாங்குறதுக்குமே டேரெக்டாக நீங்கள் வந்து ஆஃபீஸில் போய் கலெக்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் வந்து இங்கே கொடுத்துருக்க இவங்களோட அஃபிஷியல் வெப்சைட்லேருந்து டவுன்லோடும் பண்ணிக்கலாம். வெப்சைட்டோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதுலேருந்து அப்ளிகேஷன் தேவைப்பட்டால் வந்து டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவங்களோட மெயில் ஐடியும் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து இந்த ஜாப் வந்து கான்ட்ராக்ட் பேஸில் தான் ரெக்ரூட் பண்ணுறாங்க. உங்களுடைய குவாலிஃபிகேஷனுங்கிற டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வந்து ரெடி பண்ணிவிட்டு அப்ளிகேஷன் கூட செல்ஃப் அட்டஸ்டட் சைனோட வந்து ஜெராக்ஸ் காப்பி வந்து அட்டாச் பண்ணி நீங்கள் அனுப்பணும். இது வந்து அப்ளிகேஷன் ஃபார்மு ஃபோட்டோ பேஸ்ட் பண்ணிக்கோங்க. உங்களோட பயோடேட்டா வந்து இதில் ஃபில் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஃபில் பண்ணிவிட்டு இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் கூட தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வந்து அட்டாச் பண்ணி அனுப்பணும். மறக்காமல் அப்ளிகேஷனில் வந்து சைன் பண்ணுங்கள். என்ன டாக்குமெண்ட் வேணும் அப்படின்றது இந்த அப்ளிகேஷன் கீழே வந்து கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்மில் வந்து ரீசெண்டாக எடுத்த ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் கூட உங்களுடைய 10th 12th mark sheet, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குவாலிஃபிகேஷனுக்கான டாக்குமெண்ட்டு, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கேட்டிருக்காங்க, தமிழ் எலிஜிபிலிட்டி கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரெசிடென்ட் ப்ரூஃப் கேட்டிருக்காங்க. இது கூட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா அதுக்கான டாக்குமெண்ட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஜெராக்ஸ் காப்பி தான் வந்து அட்டாச் பண்ணி அனுப்பணும். அப்ளிகேஷனோட லிங்க், அப்ளிகேஷன் அனுப்புறதுக்கான அட்ரஸ், இமெயில் அட்ரஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்னும் நிறைய ஜாப் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலையும் மறக்காமல் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். வேறு ஏதாவது டிஸ்ட்ரிக்டில் ஜாப் இருந்தால் அப்படின்னாலும் வந்து அடுத்தடுத்து அப்டேட் கொடுக்குறேன். நிறைய ஜாப் ஆல்ரெடி நம்ம சேனல் இருக்குது, அதையும் செக் பண்ணுங்கள்.